பெரியவன் கவிராயர் வாழ்ந்த காலம் எது? பதினெட்டாம் நூற்றாண்டு. அரூப நஞ்சு என்ற கவிதைத் தொகுப்பின் ஆசிரியர் யார்? அழகிய பெரியவன். கிறிஸ்துவமும் தமிழும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மயிலை சீனி வேங்கடசுவாமி. உண்டாலம்மை இவ்வுலகம் என்ற புறநானூற்றுப் பாடலின் ஆசிரியர் யார்? கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. மலை என்ற சொல்லை கர்நாடகத்தில் எவ்வாறு அழைப்பர்? தட்சிணமேரு. தமிழ்நாட்டில் கோட்டை என்ற சொல் எத்தனை ஊர் பெயர்களில் பயன்படுகிறது? இருநூற்றி நாற்பத்தி எட்டு. மலை என்ற சொல் சமஸ்கிருதத்தில் எவ்வாறு வழங்கப்படுகிறது? மலைய. சுடுபூக்கள் என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? இரா. மீனாட்சி. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த குறள் எந்த வாய்ப்பாட்டை கொண்டு நிறைவு செய்துள்ளது? நிரை மலர். செம் செம்மலர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பண்புத்தொகை. மழைக்குப் பிறகு மழை. நான் என்ற நான் எனும் வேறொருவன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஐயப்பன் மாதவன். புகழ்பெற்ற இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள் இயற்றப்பட்ட முதல் திரைப்படம் எது? அழியாத கோலங்கள். கண்ணதாசன் அவர்களின் நிறைவு பாடல் எது? கண்ணே கலைமானே. இளையராஜா அவர்களால் இசையமைக்கப்பட்ட முதல் திரைப்படம் எது? அன்னக்கிளி. வை. கோவிந்தன் அவர்களால் நடத்தப்பட்ட பதிப்பகம் எது? சக்தி காரியாலயம். அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, தோசையம்மா தோசை போன்ற புகழ்பெற்ற மழலையர் பாடலை பாடிய கவிஞர் யார்? அழ. வள்ளியப்பா. அழ. வள்ளியப்பா அவர்களால் எழுதப்பட்ட புகழ்பெற்ற நூல் எது? மலரும் உள்ளம். கற்கண்டு என்னும் இதழை நடத்தி நடத்தி புகழ்பெற்ற தமிழறிஞர் யார்? லீனா மதில் தமிழ்வாணன். P G T R B Tamil தேர்வு வரை தினமும் ஐம்பது கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.